அதிர்ச்சியில் ஐபிஎல் அணிகள் ஒரு அணியில் ஐந்து வீரர்களை மட்டுமே தக்க வைக்கலாம் என BCCI ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுக்க போவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆர்டிஎம்ஐ கேன்சல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆர்டிஎம் இல்லாம ஐந்து வீரர்களை நாம அணியில தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து அறிவிக்க போவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதிர்ச்சியில் ஐபிஎல் அணிகள், ஏன்னா நாலு பேரை தக்க வச்சுட்டு ரெண்டு பேரை ஆர்டிஎம் மூலியமாக ஆக்ஷன்ல எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா அணிகளும் நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாங்க. பட் அந்த நம்பிக்கைக்கு எல்லாத்துக்குமே ஆப்பு வச்சிருக்காங்க BCCI. ஸோ ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது மெகா ஆக்ஷன், மெகா ஆக்ஷன்ல ஆர்டிஎம் ரெண்டு இருந்தும் நாலு பேரை தக்க வச்சா மட்டுமே ஒரு அணி சரியான முறையில் அணி வீரர்களை வந்து தேர்வு செய்வதற்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா BCCI கொடுக்க போகும் இந்த விதிமுறைகளில் அஞ்சு பேரை தக்க வச்சா அந்த ஒரு வீரர் தான் மிக முக்கியமான வீரர், யாரை வந்து தக்க வைக்க போவதுன்னு சொல்லிட்டு எல்லா அணிகளும் குழப்பத்துக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது BCCI ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்ட்டு தெரியல. கண்டிப்பா அவங்க சொன்ன மாதிரியே ஐந்து வீரர்கள் மட்டுமே தக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லாங்கன்னா கண்டிப்பாக ஐபிஎல் நிர்வாகம் இப்படி ஒரு முடிவு எடுத்ததற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து மற்ற அணிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு வீரர்கள் யார் யாரா இருக்க போறாங்க, ஆர்டிஎம் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக எல்லா வீரர்களையுமே எல்லா அணிகளும் ஐபிஎல் ஏலத்துல மெகா ஆக்ஷன்ல சந்திச்சு ஆக்ஷன்ல எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா இருக்க போகுது. பட் அந்த ஐந்து வீரர்கள் ஒவ்வொரு அணிகளும் யார் யார் இருக்க போறாங்க, அந்த குழப்பங்கள் கண்டிப்பாக ஒரு சில அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. அது ஹைதராபாத் ஆகட்டும், கேகேஆர் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கியமான அணிகளுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமா இருக்க போகுது. பட் இருந்தாலுமே BCCI இந்த முடிவு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை, அறிவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கண்டிப்பாக BCCI இந்த விதிமுறைகளை மாற்ற வேண்டும். நான்கு பேரை வந்து தக்க வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேர் ஆர்டிஎம் முறையில. ஸோ ஆர்டிஎம்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் அவர்கள் வந்து வெளியே விட்டாங்கன்னா, அவங்க ஆக்ஷன்ல வந்தாங்கன்னா ஸோ மற்ற அணிகள் அவரை எடுப்பதற்கு முயற்சித்தால் அந்த ஆர்டிஎம் கார்டை வைத்துக்கொண்டு அதே ஏலத்துல அதே தொகைக்கு முன்ன சீசன்ல எப்படி அவருக்கு சம்பளம் கொடுத்தாங்களோ அந்த சம்பளத்துக்கே அவரை மீண்டும் வந்து ரிட்டர்ன் பண்ணி டீம்ல வந்து அதே சேலரி வந்து அவருக்கு கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விதிமுறைகளில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க BCCI. கண்டிப்பாக இது எல்லா ஐபிஎல் அணிகளும் ஏற்குமா அப்படின்றது தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் தள்ளி தள்ளி போட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமே வந்து தள்ளி போறதுக்கு டைம் கிடையாது. ஏன்னா இப்போ அறிவிச்சா மட்டும்தான் ஸோ ஒவ்வொரு அணிகளும் அவங்கவுங்க தக்க வைத்த வீரர்களின் லிஸ்ட்டை வந்து கொடுப்பதற்கு ஒரு மாத காலம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ள அவங்க வந்து அறிவித்தால் மட்டுமே மெகா ஆக்ஷனுக்கு கூடிய விரைவில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து இது BCCI வந்து இப்படி போட்ட ஒரு முடிவால அணிகள் எல்லாம் என்ன பண்ண போறாங்க? இதுக்கு வந்து ஓகே சொல்ல போறாங்களா இல்லை எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்களா? ஸோ அப்படி எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு இங்க ஒண்ணுமே இல்லை. அஞ்சு வீரர்கள் தக்க வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு வீரர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டு வீரர்கள், எத்தனை பேர் இந்திய வீரர்கள் என்பதுதான் இங்க முக்கியமான விஷயமே. ஆனா இது மிகப்பெரிய ஒரு இழப்பு எஸ்ஆர்எச் அணிக்கு தான் இருக்க போகுது. ஏன்னா அங்கதான் நிறைய ஃபாரினர்ஸ் வந்து முக்கியமான வீரர்கள் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் தக்க வைக்க போறாங்க, எத்தனை பேர் வெளியே விட போறாங்கன்றது அவங்களுக்கே தெரியல. மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் காவியமாறன் இருக்க போறாங்க. கண்டிப்பாக இந்த விதிமுறையால் கண்டிப்பாக பல பிரச்சனைகள் ஏற்பட போகுது. ஸோ இதுக்கு BCCI எந்த மாதிரியான முடிவு வந்து கொண்டு வர போறாங்க, இது IPL அணிகள் ஏற்குமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. அதே மாதிரி ஐந்து வீரர்கள் தக்க வைப்பது சரியா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. இன்னும் எத்தனை வீரர்களை தக்க வைக்கிறதற்கு BCCI சரியான முடிவுகள் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதை பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.